மீனாட்சி மீனாட்சி மரகத மீனாட்சி, மீனாட்சி மீனாட்சி மரகத மீனாட்சி, மாமதுகையாகும் மரகத மீனாட்சி. திருக்காட்சி திருக்காட்சி தந்திடு திருக்காட்சி, மனதினில் வந்தமர்ந்து தந்திடு திருக்காட்சி. மீனாட்சி மீனாட்சி மரகத மீனாட்சி, மாமதுகையாகும் மரகத மீனாட்சி. திருக்காட்சி திருக்காட்சி தந்திடு திருக்காட்சி, மனதினில் வந்தமர்ந்து தந்திடு திருக்காட்சி. கொடியன ஒசிந்து நிற்கும் கோகையகில் வடிவே, கொடியன ஒசிந்து நிற்கும் கோகையகில் வடிவே, விரிய செய்வில் உலகை காத்திடும் அருட்கடலை. கொடியன ஒசிந்து நிற்கும் கோகையகில் வடிவே, விரிய செய்வில் உலகை காத்திடும் அருட்கடலை. மீனாட்சி மீனாட்சி மரகத மீனாட்சி, மாமதுகையாகும் மரகத மீனாட்சி. போருக்கு வந்தவனின் ஆகமுது ஆகிவிட்டாய், போருக்கு வந்தவனின் ஆகமுது ஆகிவிட்டாய், ஒரு திரு பார்வையினாய் அவன் உள்ளம் கொண்டு விட்டாய். போருக்கு வந்தவனின் ஆகமுது ஆகிவிட்டாய், ஒரு திரு பார்வையினாய் அவன் உள்ளம் கொண்டு விட்டாய். நேசத்துக்குரியவரே நெஞ்சத்தில் அமர்ந்து விட்டாய், நேசத்துக்குரியவரே நெஞ்சத்தில் அமர்ந்து விட்டாய், நிதமுன்னை துதிப்பவர்க்கு நித்தியமே அருள் புரிவாய். நேசத்துக்குரியவரே நெஞ்சத்தில் அமர்ந்து விட்டாய், நிதமுன்னை துதிப்பவர்க்கு நித்தியமே அருள் புரிவாய். மீனாட்சி மீனாட்சி மரகத மீனாட்சி, மாமதுகையாகும் மரகத மீனாட்சி. திருக்காட்சி திருக்காட்சி தந்திடு திருக்காட்சி, மனதினில் வந்தமர்ந்து தந்திடு திருக்காட்சி.